Non Veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப பெர்ஃபெக்டாக சூப்பரான ஒரு தேங்காய் பன்னு எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதிகமாக எண்ணெய், முட்டை இந்த மாதிரி சேர்க்காம நீங்கள் ஒரு ஈஸியான பன்னு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பண்ணை வேக வைக்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியான மெத்தட் சொல்லியிருக்கிறோம். அதை பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
அந்த தேங்காய் பண்ணு எப்படி பர்ஃபெக்டாக சூப்பராக நம்ம ஈஸியாக வீட்டிலே செய்யலாம்னு தான் பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். நீங்கள் வந்து கவனமாக பார்த்துட்டே வாங்க. இன்றைக்கி கோதுமை மாவில் தான் பண்ண போகிறோம் இந்த பன்னு. இது வந்து 150 கிராம், அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். எடுத்து ஜலிச்சு வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கிறலாம். அதோட சேர்த்து துருவின தேங்காய் ஒரு கப் எடுத்திருக்கோம். மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு துருவின தேங்காய் எடுத்திருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துடலாம். உப்பு வந்து ஒரே ஒரு பிஞ்சு தான், தூளுப்பு ஒரு பிஞ்சு அளவு. இப்போ தேங்காய் துருவலையும் மாவையும் ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. தேங்காய் துருவலையும் மாவையும் நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி விஸ்க் வச்சு கலந்துக்கோங்க. இப்போ கலந்த பிறகு இந்த மாதிரி ஒரு மீடியமான மிக்சி ஜார் எடுத்துட்டு நம்ம இங்கே இதுக்கு தேவையான இனிப்பு பார்த்தீங்கன்னா 3/4 கப்பு எடுத்திருக்கோம். அதாவது ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு 3/4 கப்பு ஜீனி எடுத்திருக்கோம். இதை நம்ம பவுடர் அடிக்கணும். வாசனைக்கு ஒரு 1/4 டீஸ்பூனு ஏலக்காய் தூள். நீங்கள் ஏலக்காய் இருந்தால் ஒரு 3 ஏலக்காய் கூட சேர்த்துக்கிறலாம். இது வந்து வெயிட்டில் வந்து நமக்கு இந்த ஜீனி வந்து ஒரு 200 கிராம் இருக்கும். இப்போ இதை நம்ம பவுடரை அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஜீனி பவுடரை எல்லாத்தையுமே இந்த மாவோட சேர்த்துடலாம். ஜீனி பவுடரை தட்டிட்டு நல்லா கலந்துடலாம். மாவு, ஜீனி பவுடரு, தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்ருங்க. இந்த அளவு கலந்துட்டு இப்போ பால் வந்து 250 ml காய்ச்சி வச்சுருக்கோம். ஆறிடுச்சு. இந்த ஆறின பாலை தான் நம்ம உள்ளே சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம இதில் பாதி வரைக்கும் உள்ளே சேர்த்துக்கிட்டு நம்ம கலந்துக்கிட்டு தேவைத்தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் பாதி பால் உள்ளே சேர்த்துட்டேன். இப்போ விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கிடலாம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருந்த பாலில் 125 ml நமக்கு செலவாயிருக்கு. அதாவது மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு செலவாயிருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த மாவோட பக்கம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக வந்துடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து 3 கிண்ணம் எடுத்திருக்கோம். நம்ம சைஸில் எந்த மாதிரினாலும் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய கிண்ணமாகவே எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சைஸில் 3 கிண்ணம் எடுத்திருக்கேன். அதாவது நம்மளோட ஸ்டீமர் வந்து எத்தனை பிடிக்குமோ அத்தனை நம்ம எடுத்துருக்கக்கூடிய மாவோட அளவுக்கு தக்கன நம்ம கிண்ணம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கிண்ணத்தை எடுத்துட்டு இப்போ லேசாக நெய், இந்த மாதிரி நெய் எடுத்து அந்த கிண்ணத்தில் தடவி கொடுத்துருங்க. நெய்யை வந்து அந்த கிண்ணத்தில் நல்லா தடவி கொடுத்துருங்க, எல்லா பக்கம் படுற மாதிரி. இதே மாதிரி 3 கிண்ணத்துலையும் தடவிடலாம். 3 கிண்ணத்துலேயும் நம்ம நெய் தடவி வச்சுட்டோம். இதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூனு கோதுமை மாவு தான் இது. அந்த கோதுமை மாவை நம்ம அந்த கிண்ணத்தில் போட்டுட்டு லேசாக அலசுங்க. லேசாக, அதாவது அந்த நெய்யில் படுற மாதிரி லேசாக அந்த மாதிரி ஒட்டுற மாதிரி பண்ணிவிட்டு மிச்சத்தை அடுத்த கிண்ணத்தில் தட்டிடுங்க.
லேசாக அந்த நெய்யில் லேசாக அந்த கோதுமை ஒட்டினா போதும். அந்த அளவுக்கு தடவை கொடுத்துருங்க. நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி அந்த கோதுமாவை நல்லா அப்படி போட்டு மிச்சத்தை வந்து அடுத்த கிண்ணத்தில் போட்டுருங்க. இப்போ பன்னு வைக்கிறதுக்காக 3 கிண்ணத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதுக்கடுத்து இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கக்கூடிய இந்த மாவில் ஒரு 1/4 டீஸ்பூனு சோடா உப்பு, அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க, சமையல் சோடான்னு சொல்லுவாங்க, அது ஒரு 1/4 டீஸ்பூனு இது போடவா. இப்போ நம்ம இந்த சோடா உப்பை சேர்த்த பிறகு நல்லா கலந்துடணும் மாவில். சோடா உப்பு வந்து கடைசியாக தான் நம்ம சேர்க்கணும். இப்போ நம்ம வந்து கிண்ணத்தில் ஊற்றுறதுக்கு முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம சோடா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். எதுக்காக அந்த சோடா போடுறோம்னா அந்த பன் வந்து நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும், நல்லா நல்லா உப்பி சாஃப்டாக இருக்கும். அந்த சோடா உப்பு சேர்த்தா தான் நமக்கு அந்த மாதிரி வரும், இல்லைன்னா நமக்கு அது சாஃப்டாக வராது. அதனால் இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கங்க, அதான் சரியாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துருங்க. சேர்த்த பிறகு நல்லா கலந்துடணும். நமக்கு மாவு ரெடியாக இருக்குது, இங்கே கிண்ணம் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் கொஞ்சமாக மாவை எடுங்க. எடுத்துட்டு கிண்ணத்தில் ஊற்றுங்க. கிண்ணத்தில் ஊற்றிடுங்க. கிண்ணத்தில் வந்து முழுமையாக ஊற்றிட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பாதிக்கு மேலே இருந்தால் போதும். இந்த அளவுக்கு கேப் இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு வெந்து மேலே வரைக்கும் வர்றதுக்கு சரியாக இருக்கும். முழுசாக ஊற்றிட்டோம்னா வெந்து வெளியே வழிஞ்சிரும். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு முக்கால் வாசி இல்லைன்னா பாதி இருந்தால் வரைக்கும் போதும். இதே மாதிரி 3 கிண்ணத்துலேயும் நம்ம இந்த மாவை சேர்த்துக்கிடுவோம், பன் மாவை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம கிண்ணத்தில் ஊற்றிட்டு லேஸ் அந்த மாதிரி ஒன்று ஓலை ஷேக் பண்ணி விட்ருங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம வந்து அந்த வந்து பண்ணை வந்து ஸ்டீமரில் தான் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஸ்டீமர் எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து தண்ணி ஒரு 1.5 லிட்டர் வச்சுருக்கேன். தண்ணி இப்போ சூடாகிட்டு இருக்கு. சூடான பிறகு தான் நம்ம இதை வைக்கணும். அதனால் நல்லா தண்ணி கொதித்து சூடாகட்டும். இப்போ நம்ம இந்த மேத்தட்டை இதில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டீமரில் வந்து நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. நல்லா தண்ணி கொதித்து ஆவியாக வருது. இந்த சமயத்தில் நம்ம எல்லாத்தையுமே எடுத்து இந்த தட்டில் வச்சிடலாம். இப்போ நமக்கு இந்த தட்டில் 3 தான் பிடிக்கும், அதனால் 3 யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து இட்லி குப்பரை அந்த மாதிரி எதுனாலும் சரி, ஆனால் இந்த டைப்பில் இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு வெந்து வர்றதுக்கு நல்ல தோதாக இருக்கும். மூடி போட்டாச்சு. மூடி போட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் இது வந்து வரட்டும். இப்போ நமக்கு உள்ளே வச்சு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம இதை திறந்து இங்கே தேங்காய் துண்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது மேலே வந்து ஒரு டெக்கரேஷனுக்காக நம்ம மேலே அங்கங்கே லேசாக ஒன்று ஒன்றா தெரிகிற மாதிரி போட்டுடலாம். அதேமாரி முந்திரி பருப்புங்க சின்ன சின்னதாக நல்லா நொறுக்கி வச்சுருக்கோம்ல, இந்த மாதிரி இருக்கிறதையும் ஒன்று ரெண்டுமா மேலே போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம மாவு கிண்ணத்தில் ஊற்றிட்டு அந்நேரம் இதை போட்டோம் அப்படின்னா எல்லாமே அந்த ஈரமான மாவில் உள்ளே முங்கிரும். அதனால தான் நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை மேலே சேர்க்குறோம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மறுபடியும் ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம கிண்ணத்தில் மாவெல்லாம் நிரப்பி அது உள்ளே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. வெந்த உடனே அந்த முந்திரி பருப்பு தேங்காய் துண்டுகள்லாம் போட்டிருக்கோம்ல, போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் நமக்கு மீடியமான ஹீட்டில் தான் வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வேண்டாம். மீடியமான ஹீட்டில் வேகட்டும், வெந்து வரட்டும். இப்போ நமக்கு மொத்தமாக 20 நிமிஷம் நமக்கு ஆயிடுச்சு.
இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்து நல்லா விரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம வெந்துருச்சான்னு சொல்லி இந்த மாதிரி சின்ன குச்சியை வச்சு அப்படியே நம்ம நடுவில் இப்படி குத்தி பார்த்தோம்னா நமக்கு தெரியும். எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக நல்லா அந்த வலுவழுப்பு இல்லாமல் நல்லா ட்ரையாக வரும். இந்த மாதிரி ட்ரையாக வந்துருச்சுன்னா உள்ள வரைக்கும் நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தனியாக எடுத்துடலாம். கிண்ணம் சூடாக தான் இருக்கும், நீங்கள் பார்த்து எடுக்கணும். வெளியில் எடுத்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நமக்கு நல்லா ஆறட்டும், ஆறி வரட்டும். இப்போ நம்ம கிண்ணத்தில் உள்ளது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. ஆறின உடனே இப்போ நம்ம இதுலேருந்து வெளியிலேருந்து எடுக்கணும். இதுபோல் நல்லா ரவுண்டாக லேசாக எடுத்து விட்டிங்கன்னா வந்துடும், அந்த அச்சு மானிக்கு வந்துடும். நம்ம அப்படியேவும் தட்டி எடுத்துடலாம். இதுபோல் நல்லா சூப்பராக அச்சாக வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. இதுதான் முன்னாடி நம்ம நெய்யும் அந்த கோதுமாவும் போட்டு நம்ம அதில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அப்படியே துண்டாக எடுத்து வச்சிடலாம். தேங்காய் பண்ணு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்லா அருமையாக ரெடி ஆகிருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா வெந்து ஜம்முன்னு இருக்குது. நம்ம செம்மையாக இருக்குது. அப்படியே அந்த பன்னு எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். அந்த தேங்காய் நிறைய போட்டு அப்படி கடிச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு பன்னு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு முட்டை இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பன்னு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் நீங்கள் சூப்பராக மாவை நம்ம சொன்ன மாதிரி மிக்ஸ் பண்ணி அப்படியே அவிச்சு எடுத்துட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு பன் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.